நாங்கள் எடுத்த முடிவு அம்பேத்கர் குறித்து இதுவரை இருக்கிற கற்பிதங்களை உடைத்து அவரது பன்முக பங்களிப்புகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் நூலை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு வேளாண் துறையில் இந்தியா தொட்டிருக்கிற மிகப்பெரிய இலக்குகளுக்கு அடிப்படை காரணம் நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருந்த அம்பேத்கர் தான் என்பதோ, இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது கையிலே ஒரு காத்திரமான அம்பேத்கர் நூல் இருந்தது. ஆனால் இன்னும் அதன் கனம் கூட்ட வேண்டும் என்று திட்டமிட்டோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
மிகவும் நெகிழ்வளிக்கிற ஒரு மேடை, மிகுந்த கனவோடும் மகிழ்வோடும் உருவாக்கப்பட்ட ஒரு நூல் தகுந்த கைகளுக்கு சென்று சேர வேண்டுமே என்ற தவிப்போடு இருந்த எங்களுக்கு உற்சாகமளிக்கிற ஒரு பொருளாக இந்த பொழுதை மாற்றிய தமிழின் கலை இலக்கிய தளத்தில் பெரிதும் ஆழங்கால் பட்ட இளம் தலைமுறை படைப்பாளிகளை உற்சாகப்படுத்தி கொண்டாடுகிற பெருமதிப்புக்குரிய இந்திரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கும் படைப்பு குழுமத்துக்கும், நூல் குறித்து விமர்சன பார்வையை முன்வைக்க வருகை தந்திருக்கும் படைப்பாளிகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வார இறுதிப் பணி நாளின் நெருக்கடியிலும் இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நூல் உருவாக்க உரையை மிக விரிவாக அடுத்து பேசவிருக்கிற சாஜன் பேசுவார். அவர் பேசுவதுதான் பொருத்தமாகவும் இருக்கும். டாக்டர் அம்பேத்கர் பற்றி ஒரு நூல் என்று நாங்கள் திட்டமிட்ட உடனே நாங்கள் எடுத்த முடிவு அம்பேத்கர் குறித்து இதுவரை இருக்கிற கற்பிதங்களை உடைத்து அவரது பன்முக பங்களிப்புகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் நூலை உருவாக்க வேண்டும் என்பதுதான். அம்பேத்கர் அரசியல் சாசனம் வகுத்தார், தலித் மக்களுக்காக போராடினார், புத்த மதத்தை தழுவினார் என்பதை தாண்டி இன்றைக்கு வேளாண் துறையில் இந்தியா தொட்டிருக்கிற மிகப்பெரிய இலக்குகளுக்கு அடிப்படை காரணம் நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருந்த அம்பேத்கர் தான் என்பதோ, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று போராடி அதற்காக தனது அமைச்சர் பதவியையே ராஜினாமா செய்தவர் என்பதோ பெரிதாக வெகு சமூகத்திற்கு கொண்டு செல்லப்படவில்லை. அதனால்தான் அவரை குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளாகவே அடைக்கும் ஒரு பெரிய அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து உரையாட உரையாட நாம் கையில் எடுத்திருப்பது எவ்வளவு பெரிய பணி என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. அம்பேத்கர் குறித்து எழுதப்பட்ட, அம்பேத்கர் எழுதிய நூல்களை எல்லாம் தொடர்ந்து வாசிக்க ஆரம்பித்தோம். அம்பேத்கர் குறித்து பேசும் எழுதும் ஆளுமைகளோடு உரையாடினோம். இந்தியா முழுவதும் அம்பேத்கரை எழுதி கொண்டிருப்பவர்கள் செயற்பாட்டாளர்கள் பட்டியலை உருவாக்கினோம். அவர்களையெல்லாம் அணுகிய போது அவர்கள் காட்டிய உற்சாகம் எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கியது. மாலை 6 மணி வரை எங்கள் வழக்கமான இதழ் பணிகளை முடித்துவிட்டு அதன் பிறகே இந்த நூலுக்கான பணி தொடங்கும். பெரும்பாலும் எல்லோருமே எங்களுக்கு வாக்களித்த நேரத்திற்குள் கட்டுரைகளை தந்தார்கள். அவற்றை வகைப்படுத்தி தொகுப்பது ஒரு பக்கம், அம்பேத்கரிய செயற்பாட்டாளர்கள் அம்பேத்கரை உள்வாங்கிய பெரியாரிய மார்க்சிய அறிஞர்கள் பட்டியல் ஒன்றை உருவாக்கி நேர்காணல்களுக்காக அவர்களை அணுகினோம்.
அவர்களுடனான உரையாடல்கள் இந்த நூலின் மிக முக்கிய மையமாக இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். திரு திருமாவளவனின் 27 பக்க உரையாடல் தொடங்கி ஆசிரியர் வீரமணி, தோழர் கீதா, எழுத்தாளர் பாமா இமயம், அம்பேத்கரோடு பழகிய தலைவர்களின் வாரிசுகள், அம்பேத்கர் குறித்து தொடர்ந்து எழுதி வரும் இந்திய அளவிலான படைப்பாளிகள் என பலருடைய நேர்காணல்கள் அம்பேத்கர் இந்த சமூகத்தில் நிகழ்த்திய தாக்கத்தையும் மாற்றங்களையும் புரிந்து கொள்ளவும் அம்பேத்கர் இயக்கங்களின் எதிர்காலத்தை திட்டமிடவும் நிச்சயம் உதவும். அடுத்து அம்பேத்கரின் பாதையில் பயணித்து கல்வி, கலை, இலக்கியம், அரசியல் துறைகளில் முக்கிய இடத்தில் இருக்கும் ஆளுமைகளிடம் அவர்களுடைய அனுபவங்களின் அம்பேத்கரின் பங்களிப்பு குறித்து கட்டுரைகள் பெற்றோம். இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது கையிலே ஒரு காத்திரமான அம்பேத்கர் நூல் இருந்தது. ஆனால் இன்னும் அதன் கனம் கூட்ட வேண்டும் என்று திட்டமிட்டோம். சாஜன் தமிழகம் தாண்டி இந்தியா முழுவதும் அம்பேத்கருடைய தடத்தை தேடி மேற்கொண்ட பயணமே இன்னும் ஒரு கனமான நூலுக்கான உள்ளடக்கமாக இருக்கும். எங்கள் புகைப்படக் கலைஞர் ராகேஷோடு மகாராஷ்டிராவில் அம்பேத்கரின் வீடு, பூனா அருங்காட்சியகம், அவர் படித்த சட்டக்கல்லூரி என அம்பேத்கரின் வாழ்க்கை பாதையில் பயணித்து ஏராளமான தரவுகளை கொண்டு வந்தார். மட்டுமின்றி அம்பேத்கர் குறித்த ஆகச்சிறந்த நூல்களை எழுதிய அசோக் கோபால், அம்பேத்கருக்கு நெருக்கமான உறவினரும் செயற்பாட்டாளருமான ஆனந்த் டெல்டும்டே, ஜேவி பவார், பிரெஞ்சு அறிஞர் கிறிஸ்தோப் ஜாப்ரிலா என முக்கியமான அம்பேத்கரிய செயற்பாட்டாளர்களுடைய நேர்காணல்களையும் கட்டுரைகளையும் சாஜன் கொண்டு வந்தார். இன்னும் நூல் கனம் பெற்றது. இந்த நூலில் இதுவரை தமிழில் அறிமுகமாகாத நிறைய புகைப்படங்கள் இருக்கும். உலகம் முழுவதும் சுற்றி அம்பேத்கரின் புகைப்படங்களை சேகரிப்பதையே வாழ்க்கையாக கொண்டிருக்கும் மும்பையைச் சேர்ந்த விஜய் சூர்வாடையை நேர்காணல் செய்தார் சாஜன். 60க்கும் மேற்பட்ட அம்பேத்கரின் புகைப்படங்களுக்கான பதிப்புரிமையை சூர்வாடையிடம் பெற்று இந்த நூலில் சேர்த்திருக்கிறோம். கட்டுரைகள் நிறைய வந்துவிட்டன. பல கட்டுரைகள் ஆங்கிலம், மராத்தி, கன்னடம் என பிற மொழிகளில் இருந்தன. அவற்றையெல்லாம் தமிழ் படுத்துவது சவால் மிக்க பணியாக இருந்தது. இப்படி இந்த நூல் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் தன்னைத்தானே வடிவமைத்துக் கொண்டது. இந்த நூலின் உருவாக்கத்தில் சாஜன் பங்கு மிகவும் முக்கியமானது. இந்த நூலுக்கான உள்ளடக்கத்தை வடிவமைத்தது முழுக்க முழுக்க எங்கள் ஆசிரியர் தி முருகன் அவர்கள்தான். இந்த நூலின் 992 பக்கங்களிலும் அவரின் பங்களிப்பு இருக்கிறது. அவருடைய வழிகாட்டுதலில்தான் நாங்கள் செயல்பட்டோம். விசாவுக்காக காத்திருத்தல் தொடங்கி பல கட்டுரைகளை அவர்தான் எளிய தமிழுக்கு மாற்றினார். எல்லா வகையிலும் அவர் எங்களுக்கு முன்மாதிரி. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற இந்த நூலுக்கான பெயரை முருகன் சார் தான் சூட்டினார். இதைவிட பொருத்தமான தலைப்பு நிச்சயமாக வேறொன்று இருந்துவிட முடியாது. இந்தியா முழுவதும் இன்று இந்த பெயர் பேசுபொருளாகி இருக்கிறது. நூல் உருவாக்கத்தில் எங்களை இணைத்து மிகுந்த சுதந்திரம் கொடுத்து உற்சாகப்படுத்திய விகடன் குழும நிர்வாகத்துக்கும் இந்த சூழலில் நாங்கள் நிச்சயம் நன்றி தெரிவிக்க வேண்டும். அதிகபட்சம் 100 நாள்களில் இந்த நூலுக்கான பணியை நிறைவு செய்தோம். தொகுப்பில் நாங்கள் பங்கு பெற்றோம் என்பதை தாண்டி இந்த நூல் என்பது மிக பெரும் கூட்டுழைப்பில் தான் உருவானது. எங்கள் செய்தியாளர்கள், எங்கள் வடிவமைப்பு குழுவினர், புகைப்படக் கலைஞர்கள், பிழை திருத்துனர்கள், ஓவியர்கள், பிரசுர பிரிவினர் உட்பட நிறைய பேர் இந்த நூலுக்காக உழைத்திருக்கிறார்கள். அலுவலகத்துக்கு வெளியேயும் ஆலோசனை தந்து தகவல்களை சரிபார்த்து வழிகாட்டியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களின் பெயர்களை சொல்ல முயன்று எவருடைய பெயரேனும் விட்டுவிட நேர்ந்துவிடும் என்பதால் அதை நான் தவிர்க்கிறேன்.
எல்லாவற்றையும் தாண்டி அம்பேத்கர் குறித்து எங்களுக்கு மிக விரிவான வாசிப்புக்கு இந்த நூல் உருவாக்கம் உதவி இருக்கிறது. அந்த வகையில் இது ஒரு வாழ்நாள் வாய்ப்பு. இந்த நூலில் ஏராளமான சிந்தனைகள் இருக்கின்றன. அவற்றோடு உடன்படலாம், முரண்படலாம். ஆனால் அம்பேத்கர் குறித்து மிக பெரும் விவாதத்தை, தெளிவை, பங்களிப்பை இந்த நூல் பொது சமூகத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்ற அளவில் இதை மிக முக்கியமான முயற்சியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த நூலுக்கென ஒரு அரங்கத்தை நிறுவி காலம் தாழ்த்தாமல் இது பற்றி பேச வேண்டும் என்ற முனைப்பு காட்டிய ஐயா இந்திரன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.